விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏலக்காவோட போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருப்போம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேங்க. அதுலேருந்து நிறைய என்கொயரி அந்த வீடியோஸ்ல இருந்து. ஏலக்காய்க்கு நிரந்தர விலையே கிடையாதுங்க, ஏறும் இறங்கும். இன்னையோட மார்க்கெட் ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூறுவால இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. நீங்கள் ஸ்பைஸ் போர்டு லைவ்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. அதில் போனீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ரேட்டு வந்து போயிட்டே இருக்கும். அதில் நிறைய காய் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபார்மர்ட்ட வந்து பை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோ வந்து பை பண்ணியிருந்தோம். அதை நான் காட்டுறேன் பாருங்க, ஏன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். நாங்கள் என்ன ரேட்டுக்கு பை பண்ணுறோம் அப்படின்றதையும் பாருங்க. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த காய் பாருங்க, நல்ல கிரீன் போல்டா இருக்கா? இது வந்து ஃபுல்லாவே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து போல்டு காய்ங்க. சொரிக்காய் வந்து ரொம்ப கம்மி, நல்ல போல்டு. நாங்க எடுத்திருக்க ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இதை பாருங்களேன், ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுல ஒண்ணுமே இல்லை, இந்த காயிலிருந்து சலிச்சு எடுத்தது. இந்த காயிலிருந்து ஃபுல்லாவே சலிச்சு போல்டு மட்டும் தாங்க இருக்கும். இதுதான் எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி உடஞ்ச காயெல்லாம் இருக்குங்க, சொரிக்காயெல்லாம் இருக்கும் ஒரு பெர்சன்டேஜ். ஆனா இது ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கும் நாங்க எடுத்திருக்க ரேட்டுங்க. அப்ப நாங்க கொடுக்குற ரேட்டை செக் பண்ணி பாருங்களேன். நான்லாம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் இந்த காய் கொடுக்குறேன். ஆனா நான் இங்க எடுத்திருக்கதே பாருங்க, இந்த காய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கோட மார்க்கெட் வந்து எங்களுக்கு அதிகம். அதே மாதிரி எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பாம்பே ஆர்டர்னு வைங்களேன், கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கிலோ அவங்களுக்காக தான் எடுத்துட்டு இருக்கோம். அதுல எடுத்த காய் தாங்க. இந்த காயில உடனே போயிடும். ஏன்னா நமக்கு வந்து நல்ல காய் தேர்ந்தெடுத்து எடுக்கிறது வந்து கஷ்டம். இப்போ ஒருத்தர் போய் தரம் பிரிச்சு எடுத்தோம் அப்படின்னா எங்களுக்கு நஷ்டம். இந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் நமக்கு லாபமா இருக்கும். ஏன்னா இதை வந்து ரீசேல் பண்றவங்களுக்கும் லாபமா இருக்கும். ஸோ எங்க நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஏலக்காய் தரமா வாங்கணும், அன்னைக்கோட மார்க்கெட் ப்ரைஸ்ல வாங்கணும் அப்படின்னா நீங்க கால் பண்ணலாங்க. எப்பயுமே நம்மகிட்ட வந்து தரமான ஏலக்காய் கிடைக்கும். இதே கிரேடு தாங்க. நம்ம வந்து இதே மாதிரி கொடுக்க மாட்டோம், ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுப்போம். பாத்தீங்களா, இதை வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு எடுத்து கூட காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு கிலோ நல்ல சரியான வெயிட்டு. உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.